வணக்கம் நண்பர்களே, கறி வாங்கும்போது நாட்டுக்கோழிக்கும் பிராய்லர் கோழிக்கும் எப்படி வித்தியாசம் கண்டுபிடித்து வாங்கலாம், இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலில் நாட்டுக்கோழி பற்றி அறிந்து கொள்வோம். கிராமங்களில் குஞ்சு பொரித்து வீடு மற்றும் வயல்களில் கொத்தி திரியும் கோழி நாட்டுக்கோழி. முறையான வளர்ப்பு, காற்றோட்டமான சூழல், நல்ல இயற்கை உணவு, அதாவது நொய், அரிசி, கம்பு, சோளம் என நல்ல உணவுகளில் சாப்பிட்டு வளர்வது. இதில் சேவல் கறிக்கு கொஞ்சம் திடம் அதிகம். பெட்டைக்கோழி கறி கொஞ்சம் மிருதுவாக இருக்கும். 30-40 ஆண்டுகளில் துவங்கியதுதான் இந்த பிராய்லர் வளர்ப்பு கோழி. விவசாய பண்ணைகளிலும் கிராமத்து வீடுகளிலும் வளரும் கோழிதான் உண்மையான நாட்டுக்கோழி. ஆனால் இன்று நாட்டுக்கோழியையும் பிராய்லர் போல வளர்க்கிறார்கள். அதுதான் கொடுமை. நாட்டுக்கோழியின் விலை அதிகம், அதனால் மக்கள் பிராய்லர் கோழியை வாங்குகிறார்கள். நாட்டுக்கோழியை பொறுத்த மட்டில் நல்ல உடற்பயிற்சி செய்யும் ஒரு ஆண் அழகன் போல வெளித்தோற்றம் இருக்கும். மொத்த உயிர் எடை 1 கிலோ 750 கிராம் முதல் அதிகபட்சம் 2 கிலோ வரை இருக்கும். ரோமம் நீக்கிய பின் எடையானது 1லிருந்து 1.25 கிலோ இருக்கும். நாட்டுக்கோழியை பொறுத்த மட்டில் பிராய்லர் போல இல்லாமல் இறைச்சி குறைவாகவும் எலும்பின் எடை அதிகமாகவும் இருக்கும். இதனால் சிறுவர் சிறுமியர் இதை அதிகம் விரும்புவதில்லை. மேலும் இந்த நாட்டுக்கோழியில் இறைச்சி மற்றும் எலும்பு பற்று மிகுந்து இருப்பதால் குழம்பு மற்றும் பிரியாணிக்கு சிறந்தது. இவை சிக்கன் 65 போன்ற பொரித்த சிக்கன் உணவு வகைகளுக்கு சரியாக வராது. ஆனால் இந்த நாட்டுக்கோழியின் சுவை மிகவும் அதிகம். சூப், குழம்பு, வறுவல் மற்றும் பிரியாணிக்கு நாட்டுக்கோழியே மிகச் சிறந்தது. பெரிய குடும்பம் என்றால் 2 கோழி வாங்க வேண்டும். நீங்கள் நகரத்தில் வசிப்பவர் என்றால் முடிந்தவரை உயிர் கோழி வாங்கி சமைக்க வேண்டும். மிக எளிதாக நாட்டுக்கோழி இறைச்சியை அடையாளம் காணலாம். நாட்டுக்கோழியில் சதைப்பற்று சற்று குறைவாக இருக்கும். மேலும் எலும்புகள் மிக திடமாக இருக்கும். இதை நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் குறைந்தது 6 விசில் சத்தம் வரும் வரை அவிக்க வேண்டும். நாட்டுக்கோழி சமைக்கும் போது எளிதில் கறி உடையாது மற்றும் கரையாது. நீங்கள் நல்ல திடமான பற்கள் கொண்டவராக இருந்தால் நன்கு கடித்து எலும்பு சாப்பிட நம் பற்களும் எலும்புகளும் வலுவடையும். பிராய்லர் கோழி உடல் உழைப்பு இல்லாத பணக்கார வீட்டு குண்டு பிள்ளை. ஒரே இடத்தில் உண்டு உறங்கி அதிக எடை கொண்டு இருக்கும். ஆதலால் இது உடம்புக்கு நல்லதல்ல. மேலும் ஆய்வுகள் சொல்வது இவ்வகை கோழி சாப்பிடுவதால் பெண்கள் சீக்கிரம் பூப்படைகிறார்கள் என்று. மற்றும் இந்த கோழிகள் மீன் மற்றும் புரதம் அதிகம் கொண்ட உணவுகளை உண்பதால் அதிக எடையை உடனடியாக பெறுகிறது. இது நல்லதல்ல. அதிகபட்சமாக 60 நாட்களில் இந்த கோழி 1 கிலோ முதல் 4 கிலோ வரை வளர வாய்ப்பு உள்ளது. பிராய்லர் கோழியை எளிதில் அடையாளம் கண்டு கொள்ளலாம்.
இதன் இறைச்சி மிகவும் பெரியதாகவும் எலும்பு எளிதாக நீக்கும்படியாகவும் இருக்கும். மேலும் இது சமைக்கும் போது உடனே தயாராகிவிடும். சுவை அதிகம் போல் காணப்பட்டாலும் இதன் பின் விளைவுகளை நினைத்து பார்க்கும்போது பயமாக இருக்கிறது. பிராய்லர் கோழிகளாயினும் நன்றாக திறந்த வெளியில் நடமாட விட்டு நல்ல வீட்டு தீவனம் கொடுத்து வளர்ந்த கோழி என்றால் நல்லது. பிராய்லர் வளர்ப்பு பண்ணைகளில் குறைந்த நாட்களில் எடை அதிகமாக வேண்டும் என்ற நோக்கில் வளர்க்கப்படும் இந்த கோழிகள்தான் மிகவும் அபாயகரமானது. இதில் கல்பெட்டா கோழி ரகம் என ஒன்று உண்டு. இவை கறிக்காக வளர்க்காமல் முட்டைக்காக வளர்க்கப்படும் கோழிகள். நாளடைவில் தன் முட்டையிடும் சக்தியை இழக்கும்போது அவற்றின் கறியை கறிக்கோழியுடன் கலந்து விற்கின்றனர். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.